ஆமாம், இல்லை இல்லை, எல்லாம் வெளிச்சம் வந்துடும். தோ இதை எடுத்துட்டேன். ஆ, அப்படியே நீங்கள் நான் உள்ளார போகிறது அப்படியே பிடிக்கலாம். என்ன ஆ, இப்படியே மட்டும் வச்சுக்கிங்க.
சரி, ஓகே. நீங்கள் விடுங்க விடுங்க. Okay okay.
இங்கே இது இருக்குது, கேமரா இருக்குது, அங்கே
நான் தான்
கேமரா இருக்கு, பார்த்து
பிடிக்கக்கூடாது.
இருட்டாக இருக்கும் பார்த்து. சரி, ஓகே ஓகே.
இல்லை இல்லை, வெளிச்சம் வந்துடும்.
ஆ சரி.
திறந்து விடவா?
திறந்து
சரி, நீங்கள் பரவாயில்ல, போட்டு போட்டு.
ம்.
அப்படியே நின்றுக்கப்பா. ஆ, அப்படியே பின்னாடியே போங்க. ஆ, அப்படியே உட்காருங்க.
ஆ, இந்த இருக்காருல்ல.
ஆ, இப்போ க்ளீனாக இருக்குது.
ஆ, உக்காருங்க.
ஆ, ஒன்று ஆ ஆ க்ளீனாக இருக்குது சாமி, உட்காருங்க.
வெளியே
உள்ளே போனோடனே தான் இருட்டாக இருந்துச்சு. இப்போ இப்போ ஓகே, இப்போ ஓகே.
ஆ, இப்போ நல்லா க்ளியராக இருக்குது.
நல்லா திரும்புங்க.
வெளிச்சம்
ம்.
மூஞ்சியை காமிங்க. திரும்ப முடியாது.
ஆ, அப்படி கும்பிட்ட மாதிரி இருங்க. ஆ, அப்படியே போ.
இல்லை, போகணும் இங்கேருந்து.
பக்கத்தில் வாங்க. கேட்டு பக்கத்தில் வாங்க சார்.
நான் செய்த தமிழே, நான் செஞ்ச தமிழே.
நீங்கள் கும்பிடுங்கய்யா, கும்பிடுயா அப்படின்னு சொல்லி கும்பிடுங்க. அதெல்லாம் தெரியணும்ல அப்புறம்.
நான் எடிட் பண்ணிக்கிறேன், அப்படியே பிடிங்க.
ஆ ஆ அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருங்க, அவர் சொல்கிற மாதிரி. ஆ, ரைட். நல்லா தெளிவாக இருக்குது சார்.
சீடர்.
கண்ணப்பன் செட்டியார்.
ஆ, கண்ணப்பன் செட்டி செட்டியார் தான் இவர்.
இவங்க இடம் இவங்க இடம் இது.
அப்பா, அண்ணா, மகன், அவனுடைய பே பேரன் பேரன் அவர் இருக்கார், இவர் இருக்கார், இவர் பிள்ளைகள்லாம் இருக்காங்க.
பரம்பரை ஆயிரத்தி சில ஆண்டுகள்.
ஆயிரத்துக்கு முன்னாடியா?